ஐநூத்தி இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட பொய்யான வாக்குறுதிகளை அளித்து நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை நம்ப செய்து வெற்றி பெற்று இன்றைக்கு ஆட்சியில இருக்கிறார்கள். அவர்கள் முதல்ல சொன்னது மாதம் ஆயிரம் ரூபாய் அனைத்து மகளிருக்கும் வழங்கணும்னு சொன்னாங்க. ஆட்சி ஆட்சியேற்று இரண்டரை கால வருடங்களுக்கு ஆகியும் கொடுக்கல. எடப்பாடியார் குரல் கொடுத்து ஏன் கொடுக்கல நீங்க சொன்னீங்களே அப்படின்னு கேட்டு வற்புறுத்தின பிறகு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. எல்லாருக்கும் கொடுக்கல, எல்லா கார்டுக்கும் கொடுக்கல. அது உங்களுக்கு தெரியும். அவர் சொன்ன வாக்குறுதியில மிக முதல் பிரதான வாக்குறுதி அந்த ஆயிரம் ரூபாய், அதையும் அவங்க ஒழுங்கா நிறைவேற்றல. அதை போல நீங்க மதுக்கடைகளை படிப்படியாக மூடணும்னு சொன்னாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா மதுக்கடை எங்கும் அதிகமாகிட்டு தான் இருக்கு. பார் பல பகுதியில் பாரை திறந்து விட்டுட்டாங்க. எந்நேரம் பார்த்தாலும் நீங்க போனா அங்க எல்லாமே கிடைக்கும். அந்த சகோதரி கனிமொழி என்பவர் அங்க இருக்கிறாங்க, கருணாநிதியோட மகன். அவங்க என்ன சொன்னாங்க, அண்ணா இந்த அதிமுக ஆட்சியில இளம் விதவைகள் அதிகமாயிட்டாங்க, இந்த ஆட்சியின் கோரத்தால் இன்றைக்கு இளம் விதவைகள் அதிகமாயிட்டாங்க. அவங்க வந்த உடனே மதுக்கடைகளை மூடுவாங்கன்னு சொன்னாங்க. மூடுனாங்களா? தயவு செய்து சிந்தித்து பாருங்கள். அதை போல மின்சார கட்டணம் மிகப்பெரிய ஒரு விஷயம். அந்த உடனே நூறு சதவீதம் மின்சார கட்டணத்தை உயர்த்தினாங்க. மின் அளவீடு மாதம் மாதம் நீங்க கட்டலாம், அப்படி கட்டினா உங்களுக்கு குறையும்னு சொல்லி நம்மளை நம்ப வச்சாங்க. ஆனா ரெண்டு மாதத்துக்கு ஒருக்க தான் அவங்க பண்றாங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை. அஞ்சு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு அதுவும் செய்யல. பல்வேறு நீட் தேர்வு உங்களுக்கு தெரியும், மிகப்பெரிய பிரதானமான பொய், அதை மாற்ற முடியாது, அதை எதுவுமே செய்ய முடியாதுன்னு தெரிஞ்சும் நீட் தேர்வை ரத்து பண்ணுவோம், எங்களுக்கு தான் அந்த சூட்சமம் தெரியும், வந்தவுடன் முதல் கையெழுத்து நீட் தேர்வை விளக்கிடுவோம்னு சொன்னாங்க. செஞ்சாங்களா? செய்யல. இதனால் பாதிக்கப்பட்ட எத்தனையோ மாணவிகள் தற்கொலை செய்திருந்தார்கள், உங்களுக்கு தெரியும். ஆனா மாறாக எடப்பாடியார் வந்தாரு. நீட் தேர்வுல வந்து சிரமங்கள் இருக்கிறது என்பதை தெரிந்தாலும் நமது மாணவர்கள் எல்லோரும் இந்த ஒரு ஏழை எளிய மக்கள் எல்லாம் மருத்துவராகும் கனவுகளை மெய்ப்பிக்கின்ற வகையில இந்த தேசத்திலே முதன்முறையாக இந்த மாநிலத்தில ஏழு புள்ளி அஞ்சு சதவீத உள் இட ஒதுக்கீடுன்னு ஒன்றை கொண்டு வந்தாரு. அரசு பள்ளியில பயில்கின்ற மாணவர்கள் இன்றைக்கு ஒவ்வொரு ஆண்டு நானூறு பேருக்கு மேல ஒரு பைசா செலவு இல்லாம டாக்டர் ஆகிட்டு இருக்காங்க. குப்பன் சுப்பன் இதுல ஒரு ஆசாரி, ஒரு கொத்தனாரு, சித்தாளு, உங்க வீட்டு பிள்ளைங்க எல்லாம் அன்னைக்கு டாக்டர் ஆகுது. இதுவரையிலும் நாலாயிரம் பேருக்கு மேல டாக்டர் ஆகிருக்காங்க. அதுக்கெல்லாம் காரணம் எடப்பாடியார், அதிமுக அரசு. ஒரே ஆண்டுல பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை கொண்டு வந்த அரசு தான் அதிமுக அரசு. இதையெல்லாம் விடுங்க, நமக்கு வந்து எடப்பாடியார் வந்த பிறகு அவர் ஆட்சி காலத்துல கஜா புயல் நம்மளை வந்து தாக்குனுச்சு. குறிப்பா பேராவூரணி பட்டுக்கோட்டை பகுதி மிகப்பெரிய அடி நமக்கு எல்லாம், நமது வாழ்க்கை ஆதாரத்தையே புரட்டி போட்டு மரங்கள் வீழ்ந்தன, வீடுகள் வீழ்ந்தன, எல்லாத்தையும் பண்ண உடனடியா வந்தாரு.
வந்து பார்த்த உடனே வந்தாரு, பட்டுக்கோட்டை வந்தாரு, உடனே பார்த்தாரு. போன உடனே ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் அவர்கள் வங்கிகளிலே பேராவூரணி பட்டுக்கோட்டை தொகுதிக்கு நானூத்தி இருபது கோடியை அவங்க வங்கியில வர வைத்த அரசு அதிமுக அரசு. இதுவரை எந்த ஆட்சி சுதந்திர இந்தியாவில எந்த அரசும் நம்ம விவசாயிகளுக்கு இப்படி செஞ்சதில்லை. அதை நம்ம பகுதிக்கு இதுவரையும் செஞ்சதில்லை. நான் சவால் விட்டு சொல்லுவேன். அது அண்ணன் கோவிந்தராஜ் அவர்களும் நானும் சட்டமன்றத்திலே வாதாடி போராடி அதை பெற்றுக் கொண்டு வந்தோம் என்பது நான் உங்களிடத்தில் நினைவுபடுத்த விரும்புகிறேன். அதை அதை விட ஒக்கி புயல் அங்கே வந்து இழப்பீடு தரதாக சொன்னாங்க, ஆனா கொடுக்க முடியல அரசாங்கத்தால. ஆனா நம்ம மாவட்டத்துல உடனடியா எல்லாருக்கும் கொடுத்தாங்க. இதை விட சிறப்பு என்னன்னா, நாமெல்லாம் பாட்டம் போட்ட காலத்திலேருந்து இந்த மின்வழி தடங்கள் அமைக்கப்பட்டது, மின்சார கம்பங்கள் நடப்பட்டது, மின்மாற்றிகள் நடப்பட்டது. அதெல்லாம் ஒரே இரவுல ஒடிச்சு போட்டுட்டு போயிட்டு அந்த கஜா புயல் அதை என்ன பண்ணாரு, ஒரு பதினஞ்சு இருபது நாட்களுக்குள்ளாக நம்ம பகுதி முழுமைக்கும் தமிழ்நாட்டில் முழுமையும் உள்ள ஆட்களை கொண்டாந்து வச்சு புதிய மின்வழி தடங்களை ஏற்படுத்தி மின்சாரத்தை தடையின்றி கொடுத்த அரசு அதிமுக அரசு. இதெல்லாம் மிகப்பெரிய சாதனை. கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் பேக்கேஜ் கஜா புயலுக்கு மட்டும் ஒதுக்கி தந்த அரசு அதிமுக அரசு. நம்மை பாதுகாத்த விவசாயிகளுக்காக இழப்பீடு, வெள்ளத்துக்கு நிவாரணம், வறட்சிக்கு நிவாரணம், இரண்டு முறை காப்பீடு பெற்று தந்த அரசு அதிமுக அரசு. இதுவரையிலும் திமுக யாருக்காக வாங்கி தந்திருக்காங்கன்னு சொல்ல முடியுமா? திமுக காரங்களை நீங்க கேளுங்க. விவசாயிகளை வஞ்சித்துக் கொண்டே இருக்கின்ற அரசு திமுக அரசு. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி எடப்பாடியார் இங்க வந்தாரு. நெல்லெல்லாம் ஒரு மழையில நனைந்து முளைத்து போய் வேதனை வேதனை வேதனை. அதை பார்த்தால நேரடியா நாங்க போயிருந்தோம். அவர் பின்னாடி மிகப்பெரிய வேதனை, விவசாயம் எல்லாம் கண்ணீர் விட்டு அழுதாங்க. அந்த அரசு தூங்கிட்டு இருக்கு. விளைஞ்ச நெல்லை கொண்டு வந்து சேர்க்க முடியல, கொண்டு வந்து சேர்த்த நெல்லை விற்க முடியல, விற்ற நெல்லை முளைக்க விட்டுருச்சு அரசு. இப்படித்தான் இந்த கையாளாகாத அரசு நடந்து கொண்டிருக்கின்றது. எடப்பாடியார் வந்தது பிறகு இன்னைக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் கொள்முதல் நடக்குது. யாருக்குமே லீவு இல்லையா, லீவு இல்லாம நடத்துறாங்க. ஏன் அதை முன்னாடியே செய்யணும்னா எவ்வளவு விவசாயிகள் காப்பாற்றப்பட்டிருப்பாங்க. எனவே அந்த மாதிரி அரசு நமக்கு தேவையா என்பதை நீங்கள் யோசிக்க வேண்டும்.